Hello friends, welcome to ITHU EN KUDUMBAM சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி Chicken Fried Rice வீட்டு முறையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து அதில் 4 முட்டை உடச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ சிக்கனில் மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆயில் ஹீட் ஆயிடுச்சுன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இங்கே 300 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு போன்லெஸ் சிக்கன் தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணாதே எண்ணெயில் 10 பல் பூண்டு, வெங்காயத்தாளில் அடியில் வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயம், பொடியாக நறுக்கின கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வெஜிடபிள் க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சாஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தக்காளி, 4 பூண்டு, ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்து அரைச்சி கடாயில் 1/2 ஸ்பூன் சுகர் சேர்த்து சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்மதி அரிசியில் உப்பு சேர்த்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் 90% குக் பண்ணி எடுத்துக்கணும். ரைஸ் கூட ரெடி பண்ண சாஸ், ஃப்ரை பண்ண சிக்கன், காய்கறி, எக்கு சேர்த்து இந்த மாதிரி கரண்டி விடாமல் டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த எல்லாத்துலேயும் ஃப்ளேவர்ஸ் இருக்கும், ரைஸ் மட்டும் பிளாங்காக இருக்கும். அதனால இப்போ கொஞ்சம் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நேச்சுரலாக கடையில் வாங்குற மாதிரி கலர் வந்திருக்குன்னு. ஃபைனலாக கொஞ்சம் வெங்காயத்தாள் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டியான Chicken Fried Rice வீட்டு முறையில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது என் குடும்பம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.